அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நிக்கில் காமத் பற்றி பேச போகிறோம். ஜெரோதாவோட ஃபவுண்டர். அவரை பற்றியான ஹிஸ்ட்ரி பேச போகிறதில்ல. அவர்கிட்ட இருந்து ஆஸ் அ ஆவரேஜ் பர்சனாக என்னென்னலாம் டேக் அவேஸ் நம்ம எடுத்துக்கணும், ஆஸ் அ மிடில் கிளாஸாக நீங்கள் ஒரு ஆண்டர்பிரினர் மைண்ட் செட் இல்லைனா நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு சோலோப்ரனராக விரும்புகிறீங்க. ஸோ நிக்கிலோட பாட்காஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாட் ஆஃப் இன்சைட்ஸ், டேக்அவேஸ் அதில் இருக்கும். ஸோ நிக்கிலோட பாட்காஸ்ட் லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராக கேட்டுட்ருக்கேன். ஸோ எப்போல்லாம் எனக்கு என்னோடய லோவஸ்ட் பாயிண்ட் ஆஃப் டைம் இல்லை எனக்கு எதனா கொஞ்சம் மூடு சரியில்லைன்னா நிக்கிலோட பாட்காஸ்ட் கேட்டால் போதும், அதுலேருந்து கண்டிப்பாக எதனா ஒரு இன்சைட்ஸ் வரும். நிக்கில் யாருன்னா ஜெரோதாவோட ஃபவுண்டர், கோ ஃபவுண்டர்னு வச்சுக்கலாம். அவர் பிரதர் சேர்ந்து தான் ஜெரோதா ஆரம்பித்தாங்க. ஸோ நிக்கில் ஒரு ஆவரேஜ் பர்சன். ஸோ அவர் ப்ராப்பரான காலேஜ் படிக்கல, ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் பிபிஓவில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாக் ப்ரோக்கிங் ப்ரோக்கிங்கில் ஒர்க் பண்ணிவிட்டு, ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சின்ன வயசில் ஒரு entrepreneur mind set. So recent லாஸ்ட்டாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் தான் ரொம்ப பாப்புலராக இருக்கார் யூடியூப்பில், சோஷியல் மீடியாவில். பர்டிகுலர்லி அவரோட பாட்காஸ்ட் ரொம்ப பாப்புலர். ஏன்னா த ஆப்போனண்ட் எப்படி வேணா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளானா இருக்கட்டும், ரொம்ப காமன் கம்போஸ்டாக இன்டர்வியூ எடுப்பார். அதில் ஒரு ஹைப்பே இருக்காது. ஐயோ இவர் பெரிய ஆள், அவர்கிட்ட ரொம்ப பணிவாக நடந்துக்கணும், இவர் சின்ன ஆள், நம்ம என்ன வேணால் பேசலாம், அப்படி கான்செப்டே கிடையாது நிக்கில் கிட்ட. நிக்கில் ஒரு இன்வெஸ்டரும் கூட, நிறைய ஸ்டார்ட் அப் ஐடியாஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு. அவர் ஒரு பிளா என்னது ஸ்டார்ட் அப் ஐடியாவுக்கு இன்வெஸ்ட் பண்ண நிறைய ஸ்டார்ட் அப்க்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. ஆக்சுவலாக நிக்கிலோட ஸ்ட்ரென்த்தே is not technical person. ஒவ்வொரு இன்டர்வியூலையும் ஓப்பனாக சொல்லுவார், எனக்கு டெக்னிக்கலான ஸ்டஃப் தெரியாது, ஸோ எனக்கு ஒரு விஷயத்த சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணாதான் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அவரோட கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக இருக்கும், ரொம்ப டெக்னிக்கலாக இருக்காது. ஆக்சுவலாக பர்சன் கோ த்ரூ விஷயம் இருக்குல்ல, மிடில் கிளாஸோ லோவர் மிடில் கிளாஸோ இல்லை ஒரு ஆண்டர்பனர் கோ த்ரூ பண்ணுற விஷயம் எல்லா கொஸ்டின்ஸும் அவரோட இன்டர்வியூவில் கண்டிப்பாக கேட்பார். நீங்கள் எப்படி இந்த பாயிண்ட் அட்ரஸ் பண்ணீங்க, அதுவும் சிம்பிள் இங்கிலீஷில் இருக்கும், ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ஜார்கன்ஸ் யூஸ் பண்ண மாட்டார் அவரோட பாட்காஸ்ட்டில். ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷு, டு the point இருக்கும். ஒவ்வொரு இன்டர்வியூ பார்க்கும் போதும் என்னோட கண்டிப்பாக என்னோட டேக் அவேஸ் இருந்துகிட்டே இருக்கும் அவரோட அவரோட இன்டர்வியூவில். ஸோ லாஸ்ட்டாக சாமோட சாட் ஜிபிடியோட ஃபவுண்டரோட பாட்காஸ்ட் கேட்டேன். ரொம்ப ஓப்பனாகவே பேசுவார். நீங்கள் நான் சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ணுறேன், அந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்கான அமௌண்ட்டு நான் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறேனா இல்லை ஓவர் யூட்டிலைஸ் பண்ணுறேனா இல்லை அண்டர் யூட்டிலைஸ் பண்ணுறேனா நான் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார்.
சாம் கிட்டேயா இல்லை அரவிந்த் கிட்டேயான்னு தெரியல, பர்ப்ளெக்சிட்டி கிட்ட அரவிந்த் கிட்டேயான்னு தெரியல. ஸோ அதுக்கு ஆப்போனு ஆப்போனு சொல்லுவாங்க, ஸோ டே பை டே வந்து ப்ராடக்ட்ஸ் எவால்வ் ஆகிருக்கு, எங்களால் அதை பேஸ் பண்ணி பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது, நாங்கள் ப்ரைஸிங்கை குறைச்சே ஆகணும் because of காம்படிஷனில். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் லோவாக பே பண்ணுவீங்க சம்டைம்ஸ், ஆனால் நீங்கள் யூசேஜ் பண்ணுற காஸ்ட், ஏபிஐயோட காஸ்ட் வந்து நம்பர் ஆஃப் டைம்ஸ் ஹிட் ஆகும்போது அதிகமாக இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் ஃபேக்டர்ஸ் இருக்குது அதில். ஸோ ஆஸ் எ யூஸராக நான் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக ஒரு பொருளை யூஸ் பண்ணுறேன்னா, ஒரு சர்வீஸை யூஸ் பண்ணுறேன்னா தான் பார்ப்பேன். நிக்கில் ஒரு செம்ம பர்சன். ஆக்சுவலாக தமிழ் கம்யூனிட்டியில் நான் யாரும் இவரை பற்றி பேசுகிறதோ பார்த்ததில்ல. Maybe one or two percent பேசியிருக்கலாம், ஆனால் அந்த வீடியோ எனக்கு நான் பார்த்தது கிடையாது. ஸோ நீங்கள் நீ entrepreneur mind set lowest point of time உங்கள் லைஃப்பில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நிக்கிலோட பாட்காஸ்ட் கேளுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். There lot of insights from it. Fine, thank you so much, bye.